அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது பத்திரிகை நேரம் நிகழ்ச்சியினூடாக. அந்த வகையில் எங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தி வாசிப்பாளர் ஜெனிட்டா அவர்கள். வணக்கம் ஜெனிட்டா.
வணக்கம் நிலுஜா. தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். வடக்கு கிழக்கு மலையக மக்கள் எனக்கு வாக்களிக்க தீர்மானித்து விட்டனர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நம்பிக்கை என்ற தலைப்பின் கீழ் காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு 3 ஆண்டுகளுக்கு தீர்வு, புதிய பாராளுமன்றத்தில் போலீஸ் அதிகாரம் குறித்து தீர்மானம் என்ற கருத்துக்களின் கீழ் விரிவான செய்திகளாக ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மலையக மக்கள் எனக்கு வாக்களிப்பதற்கு தீர்மானித்து விட்டனர். எனவே இந்த மக்கள் மீது சந்தேகம் கொள்ள மாட்டேன். சிறிய தாமத நிலை காணப்பட்டாலும் தேசிய பிரச்சினைக்கு தீர்வு காணப்படும். அந்த வகையில் காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினைக்கு 3 ஆண்டுகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக காணாமல் போனோர் விவகாரம் 3 வருடங்களுள் தீர்வை தருவேன் என்ற தலைப்பின் கீழ் ஜனாதிபதி ரணில் தமிழனுக்கு விசேட செவ்வி என்ற தலைப்பின் கீழும் நாட்டில் இடம்பெற்ற சிவில் யுத்தத்தின் போது வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்களுக்கு நீதியை பொறுத்தவாறு 15 வருடங்களுக்காக கோரப்பட்டு வரும் நிலையில் எதிர்வரும் 3 வருடங்களில் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்கான செயற்பாடுகளை நிறைவு செய்து நிரந்தர தீர்வு வழங்கப்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார் என்ற செய்தி தமிழன் பத்திரிகையிலே பிரதான செய்தியாக காணப்படுகின்றது.
மேலும் வீரகேசரியின் செய்தியாக சகலரும் ஐக்கியம், சம உரிமைகளுடன் சுதந்திரமாக வாழ்வதற்கு உரிமையுண்டு. தேசிய சீரா அமைப்பின் பிரதிநிதிகளினூடாக சந்திப்பில் சஜித் பிரேமதாச தெரிவிப்பு. இதனுடைய விரிவான செய்தியாக தேசிய சீரா சபை பிரதிநிதிகளுக்கும் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளருக்கும் எதிர்க்கட்சி தலைவருமான சஜித் பிரேமதாசவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பொன்று நேற்று கொழும்பில் உள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தலைமையகத்தில் நடைபெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மூடல் என்ற செய்தி தலைப்பின் கீழ் இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலை அடுத்து ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் நேற்று மாலை 6 மணி முதல் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. அனைத்து மாணவர்களையும் நேற்று மாலை 6 மணிக்குள் பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியேறுமாறு கேட்கப்பட்டிருந்தனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
மேலும் மலையக சாசனத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல், கண்டி வர்த்தக சமூகத்தின் மத்தியில் பாரத். தொடர்ந்தும் இதனுடைய விரிவான செய்தியாக மலையகத்தின் மறுமலர்ச்சியை அடிப்படையாக கொண்டு அமைச்சர் ஜீவன் தொண்டமானால் முன்வைக்கப்பட்ட மலையக சாசனத்துக்கு அமைச்சரவை ஒப்புதல் என்ற வழங்கியுள்ளது என்ற செய்தி வீரகேசரியின் செய்தியாக காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே ஸ்திரமற்றதாகியுள்ள இலங்கை பொருளாதாரம் என்ற தலைப்பின் கீழ் இலங்கையின் அரசியல் நிச்சயமற்ற தன்மையை அடிப்படையாக கொண்டு இறையாண்மை முறிகளை கொள்வனவு செய்தது முதல் முதலீட்டாளர்கள் அவற்றை விற்பனை செய்யும் நிலைமை உருவாகியுள்ளதாக உலகின் முன்னணி பொருளாதார செய்தி வழங்குனரான ப்ளூம்பெர்க் இணையதளம் தெரிவித்துள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
மேலும் வீரகேசரியின் முன்பக்க செய்தியாக தமுகு இன் மலையக சாசனம் நுவரெலியாவில் பிரகடனம் என்ற செய்தி காணப்படுகின்றது. அதனுடைய விரிவான செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கும் தமிழ் முற்போக்கு கூட்டணிக்கும் இடையில் கடந்த மாதம் 6ஆம் திகதி கொழும்பில் செய்து கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கை அடிப்படையிலான மலையக சாசன பிரகடன நிகழ்வு என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக எல்பிட்டிய தேர்தல் அக்டோபர் 26 என்ற செய்தி காணப்படுகின்றது. எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தல் எதிர்வரும் அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் கடந்த 9ஆம் தேதி ஆரம்பமாகி நேற்று நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைந்துள்ளது என்ற செய்தி தமிழன் பத்திரிகையிலே முன்பக்க செய்தியாக காணப்படுகின்றது.
மேலும் அடுத்த செய்தியாக ரணிலின் நகைச்சுவை கேள்விகளுக்கு எம்மால் பதிலளிக்க முடியாது அனுரகுமார திசாநாயக்க கூறுகின்றார் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ந்தும் விரிவான செய்தியாக பிரேமதாச பெயரின்றி சஜித்தினால் வெற்றி பெற முடியுமா? அதே போன்று ரணிலின் நகைச்சுவை கேள்விகளுக்கு எம்மால் பதிலளிக்க முடியாது, தேசிய மக்கள் சக்தியின் வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்ற செய்தி வீரகேசரியின் முன்பக்க செய்தியாக காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக சட்டத்தின் முன் அனைவரும் சமம், அதை செயலில் காட்டுவேன் என்கிறார் அனுர என்ற தலைப்பின் கீழ் ஆட்சிக்கு வந்ததும் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்ற வாசகத்திற்கு உயிர் கொடுப்பேன் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க கண்டியில் தெரிவித்துள்ளார். அமைச்சர்கள், எம்பிக்கள், தொழிலதிபர்கள் உள்ளிட்ட அனைவரும் சட்டத்தின் முன் சமமாக இருக்க வேண்டும் என்று, அவர்கள் யாவரும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்க முடியாது என்றும் அவர் கூறினார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
மேலும் வீரகேசரியின் முன்பக்க செய்தியாக 15 ஆண்டுகளில் திருகோணமலையில் அதிகரிக்கும் சிங்கள குடியேற்றங்கள் த ஒக்லைன் நிறுவனம் வெளியிட்டுள்ள புதிய ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டுகின்றது. இதனுடைய விரிவான செய்தியாக யுத்தத்தின் பின்னர் கடந்த 15 ஆண்டுகளாக தொடர்ந்தும் இராணுவ கண்காணிப்பின் கீழ் இருக்கும் திருகோணமலை மாவட்டத்தில் சிங்கள மக்களின் ஆதிக்கம் விரிவடைந்து வருகின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக தேர்தல் காலங்களில் எப்படி நடப்பது என்ற செய்தி காணப்படுகின்றது. எதிர்வரும் 21ஆம் தேதி நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் பின்வரும் வழிகாட்டல்களை கவனத்திற்கு கொண்டு செயலாற்றுமாறு இலங்கை முஸ்லிம் அகில உலமா வேண்டுகோள் ஒன்று விடுத்துள்ளதாக ஊடக அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளது என்ற செய்தி காணப்படுகின்றது.
மற்றும் ஒரு வீரகேசரியின் முன்பக்க செய்தியாக சஜித் தமுகு புரிந்துணர்வு ஒப்பந்தமானது மலையக வரலாற்றில் ஜனாதிபதியாகும் வாய்ப்புள்ள இலங்கையின் பெரும் கட்சி தலைவர் ஒருவருடன் செய்து கொள்ளப்பட்டுள்ள முதல் ஒப்பந்தமாகும் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக கேலி சித்திரமாக அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி பதவியை கைப்பற்றினால் அவர்கள் அமைக்கும் ஆட்சியில் சுமந்திரன் எம்பியை நீதி அமைச்சராக நியமிக்குமாறு சிங்கள புத்திஜீவிகள் பலரும் வலியுறுத்தியுள்ளதாக தகவல். நீதி அல்லது வெளிவிவகார அமைச்சராக சுமந்திரன் எம்பியை நியமிக்கலாம் என்பதுதான் தேசிய மக்கள் சக்தியில் உள்ள பலரின் கருத்தாகவும் இருக்கின்றது என்றதாக கேலி சித்திரம் காணப்படுகின்றது.
அடுத்ததாக வீரகேசரியின் உலக செய்திகளாக காசாவின் பாடசாலை மீது தாக்குதல், 6 ஐநா ஊழியர்கள் உட்பட 18 பேர் பலி என்ற செய்தி காணப்படுகின்றது. மேலும் இதனுடைய விரிவான செய்தியாக மத்திய காசாவின் ஐக்கிய நாடுகள் சபையின் பலஸ்தீன அகதிகளுக்கான முகவர் நிலையத்தால் செயற்படுத்தப்படும் பாடசாலை மீது இஸ்ரேல் நடத்திய வான் தாக்குதல் ஒன்றில் தமது 6 ஊழியர்கள் உயிரிழந்ததாக அந்த முகவர் நிலையம் நேற்று வியாழக்கிழமை தெரிவித்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே ஆசிரியர் தலையங்கமாக நீங்க வேண்டும் வன்முறை அபாயம் என்ற தலைப்பின் கீழ் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்கள் என்ற போர்வையில் ஏனைய அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் வன்முறைகளில் ஈடுபடலாம் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வி சில்வா தெரிவித்துள்ள கருத்து எமது கவனத்தை ஈர்த்துள்ளது. செப்டம்பர் 18ஆம் தேதி தேர்தல் பிரச்சாரங்கள் முடிவடைந்ததும் ஏனைய கட்சிகள் ஆதரவாளர்கள் வன்முறைகளில் ஈடுபடுவார்கள், அதில் சந்தேகமில்லை என தெரிவித்துள்ள ரில்வி சில்வா தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளர்களே வன்முறைகளில் ஈடுபடுகின்றனர் என அவர் காண்பிக்க முயல்வார்கள் என தெரிவித்துள்ளார் என்ற செய்தி ஆசிரியர் தலையங்கமாக காணப்படுகின்றது.
மேலும் வீரகேசரியின் விளையாட்டுச் செய்திகளாக கம்போடியாவை கவிழ்த்து இறுதி சுற்றில் இலங்கை என்ற தலைப்பின் கீழ் ரொம் பென்ஸ் தேசிய விளையாட்டரங்கில் பலம் வாய்ந்த கம்போடியாவுக்கு எதிராக நேற்று முன்தினம் இரவு நடைபெற்ற ஆசிய கிண்ண தகுதிகான் சுற்றில் இரண்டாம் கட்ட போட்டியில் 2 பெனல்டிகளை அணித்தலைவர் சுஜான் பெரேரா தடுத்து நிறுத்தியதன் பலனாக இலங்கை 4-2 என்ற பெனில்டன் முறையில் வெற்றி பெற்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தமிழன் பத்திரிகையிலே உலகச் செய்தியாக காசா மீது இஸ்ரேல் வான்வழி தாக்குதல், ஐநா ஊழியர்கள் 6 உட்பட 34 பேர் பலி என்ற தலைப்பின் கீழ் காசாவின் மத்திய பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஐநா ஊழியர்கள் உட்பட 34க்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலில் இதுவரை 41,118க்கும் அதிகமான பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் 95,125க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது என்ற செய்தி உலக செய்தியாக காணப்படுகின்றது.
அடுத்து
அடுத்ததாக தமிழன் பத்திரிகை விளையாட்டுச் செய்தியாக இலங்கை கிரிக்கெட் பயிற்றுவிப்பாளர் குழாமிலிருந்து விலகிய ரூக்ஸ் என்ற தலைப்பின் கீழ் இலங்கை கிரிக்கெட் அணியின் களத்தடுப்பு பயிற்றுவிப்பாளரான தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்த ஆண்ட்ரூ ரூக்ஸ் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார். நெதர்லாந்து ஆடவர் கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக செயற்பட்ட அவர் குறித்த பதவியில் இருந்து விலகி கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதம் தொடக்கம் இலங்கையில் களத்தடுப்பு பயிற்சியாளராக செயற்பட ஆரம்பித்திருந்தார். அன்ட்ரூக்ஸின் பயிற்றுவிப்பில் இலங்கை அணி களத்தடுப்பில் சிறந்த பெறுபேறுகளை காட்டியதோடு 2022ஆம் ஆண்டிற்கான ஆசிய கிண்ண தொடர் உட்பட முக்கிய கிரிக்கெட் தொடர்களை வெற்றி கொண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்ற செய்தி காணப்படுகின்றது.
மேலும் தினத்தந்தியின் கட்டமிடப்பட்ட செய்தியாக பரா ஒலிம்பிக் வீரர்களுடன் பிரதமர் மோடி கலந்துரையாடல் என்ற செய்தி காணப்படுகின்றது. தொடர்ந்தும் இதன் விரிவான செய்தியாக பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்த 17வது பரா ஒலிம்பிக் போட்டியில் 7 தங்கம், 9 வெள்ளி, 13 வெண்கலம் என 29 பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் 18வது இடத்தை இந்தியா பிடித்தது. இதில் பங்கேற்ற வீரர் வீராங்கனைகளுடன் பிரதமர் மோடி டெல்லியில் நேற்று கலந்துரையாடிய போது படம் தினத்தந்தியில் காணக்கூடியதாக உள்ளது.
எடுத்த அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே முன்பக்க செய்தியாக நாமலின் கூட்டத்தில் கற்கள் வீச்சு என்ற தலைப்பின் கீழ் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் வகையில் ஹம்பாந்தோட்டை ஸ்ரீபோபுர பிரதேசத்தில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் மீது கற்கள் வீசப்பட்டுள்ளன. சந்திப்பு இடம்பெற்ற மைதானத்தின் மீது சுமார் 3 கற்கள் வீசப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர் என்ற செய்தி காணப்படுகின்றது.
மார்க்சிஸ்ட் கம்யூனிட்டி கட்சி மூத்த தலைவர் சீதாராம் ஜெய்சூரி மரணம், டெல்லி எய்ம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு உடல் தானம் என்ற செய்தி தினத்தந்தியின் பிரதான செய்திகளில் காணப்படுகின்றது. மேலும் இதன் விரிவான செய்தியாக புதுடெல்லி செப்டம்பர் 13 மார்க்சிஸ்ட் கம்யூனிட்டி கட்சியின் மூத்த தலைவர் சீதாராம் ஜெய்சூரி நேற்று உடல்நலக் குறைவால் மரணமடைந்தார். டெல்லி எய்ம்ஸ் ஆஸ்பத்திரிக்கு ஆராய்ச்சி நோக்கத்துக்காக அவருடைய உடல் தானமாக கொடுக்கப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
ஆராய்ச்சி. அடுத்த செய்தியாக நாமல் வென்றால் மஹிந்த பிரதமர் என்ற தலைப்பின் கீழ் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் பிரதமர் பதவியை முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு வழங்கவுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
மேலும் தினத்தந்தியின் பிரதான செய்தியாக முன்பதிவு தொடங்கிய 3 நிமிடங்களில் பொங்கல் பண்டிகைகளுக்கான ரயில் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது. இதனுடைய விரிவான செய்தியாக பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரயில் டிக்கெட்டுகள் முன்பதிவு தொடங்கிய 3 நிமிடங்களில் விற்று தீர்ந்தது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த செய்தியாக குச்சவெளி பிரதேசம் மிக மோசமாக ஆக்கிரமிப்பு என்ற தலைப்பின் கீழ் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் சபை இலங்கையின் மனித உரிமைகள் நிலைமை தொடர்பில் ஆராய்ந்து வரும் இந்த வேளையில் கொடூரமான உள்நாட்டு யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் ஆகியுள்ள நிலையில் நாட்டின் கேந்திர முக்கியத்துவம் மிக்க திருகோணமலை மாவட்டத்தில் எவ்வாறு தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களின் நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என்பதை புதிய ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று விபரிக்கின்றது என்ற செய்தி காணப்படுகின்றது.
போலீஸ் நிபந்தனைகள் மழை காரணமாக தமிழக வெற்றி கழக மாநாடு தள்ளி வைப்பு, அக்டோபர் அல்லது ஜனவரியில் நடத்த விஜய் ஆலோசனை என்ற பிரதான செய்தியாக தினத்தந்தியில் காணப்படுகின்றது. அதனுடைய விரிவாக்க செய்தியாக போலீசார் விதித்துள்ள நிபந்தனைகள் மழை காரணமாக தமிழக வெற்றி கழக மாநாடு தள்ளி வைக்கப்படலாம் என்று தெரிகிறது. அக்டோபர் அல்லது அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் நடத்துவது தொடர்பாக நடிகர் விஜய் ஆலோசித்து வருகிறார் என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்த தினக்குரல் செய்தியாக தேர்தல் முடிவடைந்த பின்னர் நாடளாவிய ரீதியில் பலத்த பாதுகாப்புக்கு தீவிரம் ஏற்பாடு என்ற தலைப்பின் கீழ் சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாட்டுவதற்கு ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கும் தேர்தலுக்கு பிந்தைய காலத்தை தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் பாதுகாப்பை பலப்படுத்துவதற்கான திட்டங்கள் என்ற செய்தி காணப்படுகின்றது. இதன் விரிவான செய்தி இரண்டாம் பக்கத்திலே காணப்படுகின்றது.
தினத்தந்தியின் மற்றும் ஒரு உலக செய்தியாக தமிழ்நாட்டின் கேட்பில்லர் நிறுவனம் 500 கோடி முதலீடு, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னணியில் ஒப்பந்தம் என்ற தலைப்பின் கீழ் காணப்படுகின்றது. இதனுடைய விரிவான செய்தியாக சிகாகோ செப்டம்பர் 13. கேட்டர்பில்லர் நிறுவனம் 500 கோடி முதலீட்டில் திருவள்ளுவர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் தற்போதுள்ள கட்டுமான கருவிகள் உற்பத்தி நிலையங்கள் விரிவுபடுத்துவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில் மேற்கொள்ளப்பட்டது என்ற செய்தி காணப்படுகின்றது.
அடுத்ததாக தினக்குரல் பத்திரிகையிலே உலக செய்தியாக கமலா ஹாரிஸ் ட்ரம்ப் தேர்தல் விவாதத்தில் வெற்றி யாருக்கு என்ற தலைப்பின் கீழ் கமலா ஹாரிஸ் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் இடையே நடந்த ஜனாதிபதி தேர்தல் விவாதத்தில் கமலா ஹாரிஸ் தான் வெற்றியாளர் என அந்நாட்டு ஊடகங்களில் கணிப்புகள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதி பதவிக்கான தேர்தல் நவம்பர் 5ஆம் தேதி நடக்கவுள்ளது. குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வேட்பாளராக போட்டியிடுகின்றார். ஜனநாயக கட்சி சார்பில் துணை ஜனாதிபதி இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவருமான கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார் என்ற செய்தி காணப்படுகின்றது. இன்றைய பத்திரிகை நேர நிகழ்ச்சியின் பத்திரிகை செய்திகளை பார்த்திருந்தோம். இன்னும் ஒரு பத்திரிகை நேர நிகழ்ச்சியினுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் நிலுஜா ஜெயபாலன்.
ஜெனிட்டா சுப்பிரமணியம்.